உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகம். சார் தொழில வாய்ப்பெல்லாம் இருக்கு, பணம் தான் சார் இல்லை, அதுக்கு தான் இந்த யோகம் செயல்பட போகுது. இந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம். அந்த பனிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு அந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து பார்ப்பதனால யாராவது வகையில அது வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா போதும், அதுல ஒரு சக்சஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய உடல் பாதிப்பு, சுகர், பிபி, ஆக்சிடென்ட்னு இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டாதவங்க யாருமே கிடையாது. இந்த மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல கூடிய குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இப்ப எந்த நேரத்துல இந்த கஜலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். நீங்க ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில காலையில ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஏழு நாட்கள் இந்த கஜலட்சுமி யோகம் இருக்க போது. இது பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா மகர ராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்தில் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான யோகம். ஏன்னா அந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது வந்து நோய், கடன், எதிரி. வாழ்க்கையில இந்த மூணு விஷயத்துல மாட்டாத மகர ராசி என்பவர்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தீராத கடன் வந்திருக்கு. அதை தீர்க்க முடியாம ஓடிட்டு இருக்கேன் சார், பண்ண முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். யாரெல்லாம் மகர ராசியா இருக்குங்களோ ராகு திசை குரு திசை இருக்குன்னா கண்டிப்பா இது பிரச்சனை வந்திருக்கும், வராம இருக்காது. உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன கர்ம வினை இருக்குன்னு தெரிஞ்சுங்க. இந்த ராகு திசை நடக்கும்போது உங்களுடைய கர்ம வினையை அனுபவிச்சே தீரணும். அப்பதான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பிசினஸ்ல போய் மாட்டுறது, வேலையை விடுறது, வேலையை விட்டுட்டு வேற ஊர் தேடுறது, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றேன்னு வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுறது, இது எல்லாமே நடந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமா இருக்கும். உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகம். சார் தொழில வாய்ப்பெல்லாம் இருக்கு, பணம் தான் சார் இல்லை, அதுக்கு தான் இந்த யோகம் செயல்பட போகுது. ஏன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும். இந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம். அந்த பனிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு அந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து பார்ப்பதனால யாராவது வகையில ஏதோ ஒரு வழியில பண வருவாய் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சார் ஏதோ ஒரு வழியெல்லாம் வர வேண்டாம் சார், எனக்கு கொடுக்குறவங்க கொடுத்தாவே போதும், அது கண்டிப்பா நடக்கும். அதற்கான முயற்சிகள் நீங்க செய்யணும். அதே போல ஒரு இடம் வித்தா போதும் சார், வீடு வித்தா போதும் சார், என் பிரச்சனைலாம் தீர்ந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக நீண்ட நாள் கடன் குறையும். அதே மாதிரி பிஸ்னஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அது வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா போதும், அதுல ஒரு சக்சஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி முயற்சிகளும் செய்யலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வேலை இழந்ததுனாலதான் இந்த கடன்.
ஹவுசிங் லோன் கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல சார், கார்லாம் போயிடுச்சு சார், வீட்டு லோன் மட்டும் அப்படியே இழுத்துட்டு இருக்கு, மாசம் மாசம் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்டு இருக்கேன், எப்போ ஆக்ஷனுக்கு போகும்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய தயவு செய்து இந்த கஜலட்சுமி பூஜை கடை கடைசியில் சொல்ல போறோம், அதை பண்ணுங்க. கண்டிப்பா அந்த வீட்லயே நீண்ட காலம் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. பண வருவாய் வரும், அதன் மூலமா உங்களோட கடன் பிரச்சனையை தீர்க்கலாம். வாழ்க்கையில சிறப்பா வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உடல் பாதிப்பு, சுகர், பிபி, ஆக்சிடென்ட்னு இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டாதவங்க யாருமே கிடையாது. இல்லை உங்களுக்கு இல்லைன்னா கூட வீட்டில் யாருக்காக பெரிய லெவலில் பொருள் நஷ்டம், அதுக்காக மனசு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான அந்த இருபத்தி ஏழு நாட்கள். நீங்க என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், இல்லை செக்அப் பண்ணலாம், என்னென்ன மாதிரி மருந்தெல்லாம் எடுத்துக்கலாம்னு போய் கேட்டு அது மருந்து சாப்பிட்டீங்கன்னாவே இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா உங்களுடைய மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து உங்களுடைய மருந்தோடைய அளவு குறையும். மருந்தோட அளவு குறைஞ்சா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா மாசம் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேவ் ஆகும் சார், மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும். முதல்ல உடம்பு சந்தோஷமா இருப்பீங்க, மனநிலை சந்தோஷமா இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும். அதே போல நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது பிசினஸ்ல இருந்து ஆரம்பிச்சு வீடு சம்பந்தமா இடம் சம்பந்தமான பிரச்சனைகளை, கடன் தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள் ஆரம்பிச்சு கோர்ட்டு கேஸு ஆரம்பிச்சு, அதே மாதிரி திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், திருமணத்துல டைவர்ஸ், இந்த மாதிரி பிரச்சனை, குழந்தைகளால ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அவமானம், ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், இது எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி உங்களுக்கு சாதகமாக அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு முடிவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது. ஆமா சார், ஒரு இன்சூரன்ஸ் கேஸ் இருக்கு, அது முடிஞ்சாவே எனக்கு கொஞ்சம் காசு வரும்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருப்பீங்க. ஒரு இடம் கேஸ் இருக்கு, இடத்துல எனக்கு சாதகமா வந்துருச்சுனாவே அந்த இடம் வித்துருவேன், நான் சேஃபா இருப்பேன் சார்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கஜலட்சுமி யோகத்தின் மூலமாக அந்த கடன் பிரச்சனைகள், தீராத வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. காரணம் கேட்டீங்கன்னா, இந்த மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல கூடிய குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்துல ஏற்பட்ட சண்டைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிவர்த்தி அடையும். அது அம்மா அப்பா கூட பேசாம இருப்பீங்க, கணவன் மனைவி கூட பிரச்சனை இருக்கும், அண்ணன் தம்பி கூட தகராறு இருக்கும். இதனாலேயே எனக்கு சில வாய்ப்புகள்லாம் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்களுக்குள்ள சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு, குடும்பத்தோடும் சந்தோஷமா இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு, சில பேர் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம் நினைச்சிருப்பீங்க, அவங்களுக்கு இரண்டாவது குழந்தை. முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள், அதனாலே ஒரு பிரச்சனை இருக்கும். திடீர்னு ஒரு வீட்டுல யாராவது ஒருத்தர் ஃபங்க்ஷன் வைப்பாங்க, ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும், அதுல எல்லாருமே சேர்ந்து பேசி சந்தோஷமா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல உங்க குடும்பத்துல கூடிய சொத்து தகராறு பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது அதற்கான முயற்சிகளையும் இந்த மகர ராசி என்பது செய்யலாம். இப்ப எந்த நேரத்துல இந்த கஜலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். நீங்க ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில காலையில ஒரு ஒன்பது டு பத்தரை இந்த நேரத்துல நீங்க இந்த பூஜைகளை செய்வது சிறப்பு. எப்படி பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமியோட படத்தை வாங்கிக்கோங்க, இல்ல கஜலட்சுமியோட படத்தை வாங்கிக்கோங்க, ஒரு குபேரனுடைய படத்தை வாங்கிக்கோங்க. ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்துல வச்சு நீங்க உங்களுடைய கையாலேயே மல்லிகை பூவினால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை குங்கும அர்ச்சனை பண்ணி ஒரு நூத்தி எட்டு தடவை ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், எதுவுமே தெரியாதுன்னா கூட மகாலட்சுமி நமக குபேராய நமகன்னு சொல்லி ஒரு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் குறைஞ்சு சந்தோஷம் அதிகமாகி பண வரவுகள் ஏற்பட்டு சுமூகமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. உங்களால வியாழக்கிழமை அந்த டைம்ல செய்ய முடியல அப்படின்னா காலையிலையும் செய்யலாம், சாயங்காலையும் செய்யலாம். இருபத்தி ஏழு நாட்கள் செய்வது சிறப்பு. வயல்ல ஏதோ ஒரு நாள் விட்டு போயிடுச்சுன்னா கூட பண்ணுங்க. கண்டிப்பா இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உயர்வான எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.